வணக்கம் மக்களே. annamalai Nirmala Sitharaman ரெண்டு பேருக்கு இடையில மோதலா பாஜக உட்கட்சி பூசலால திரும்பவும் நோட்டாவுக்கு கீழே போவாங்களா வாக்கு சதவீதம்? இத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். தமிழக பாஜகவுல நிலவி வரக்கூடிய உட்கட்சி மோதல்கள் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் முன்னாள் தமிழக பாஜக தலைவர் annamalai இடையிலான பனிப்போர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. annamalai தமிழக பாஜக தலைவரா நியமிக்கப்பட்ட போதே நிர்மலா சீதாராமன் விரும்பவில்லை அப்படின்னும் annamalaiயின் தலைமையால தமிழகத்துல கட்சி வளர்ச்சி பாதிக்கப்பட்டுள்ளது அப்படின்னும் அவர் கருதியதா கூறுறாங்க. சமீபத்துல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா டெல்லியில நடத்திய கூட்டத்துல annamalaiயை தவிர்த்து பிற தமிழக தலைவர்களின் செயல்பாடுகள் குறித்து அதிருப்தி தெரிவிச்சதாகவும் கூட்டணியை உருவாக்க தவறியதற்காக அவர்களை கடிந்து கொண்டதாகவும் தகவல் வெளியாகி இருந்துச்சு. சமீபத்துல நடைபெற்ற முக்கிய குழு கூட்டங்கள் மற்றும் குடியரசுத் தலைவர் பங்கேற்ற நிகழ்ச்சிகள்ல annamalai கலந்து கொள்ளாதது அவரது அதிருப்தியின் அடையாளமா பார்க்கப்படுது. நிர்மலா சீதாராமனுடனான மோதல் காரணமாகவே annamalai இந்த கூட்டங்களை தவிர்த்து வராரு அப்படின்னு கூறப்படுது. இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்கள்ல அதிமுகவோட கூட்டணி அமைக்காமல் தனித்து போட்டியிடும் பாஜகவின் முடிவு annamalaiயின் தனிப்பட்ட ஈகோ காரணமா எடுக்கப்பட்டது அப்படின்னும் நிர்மலா சீதாராமன் நினைத்ததாகவும் கூறப்படுது. இருந்தாலும் annamalaiக்கு ஆதரவானவர்கள் அதிமுக கூட்டணிக்கு ஆர்வம் காட்டவில்லை அப்படின்னும் அவர் மத்திய தலைமைக்கு தெரிவித்ததுனாலேயே Modi மற்றும் அமித்ஷா தலைமையிலான மத்திய தலைமை தனித்து போட்டியிட முடிவு செஞ்சது அப்படின்னு கூறப்படுது. பாஜகவுடைய இந்த உட்கட்சி மோதல் வரவிருக்கக்கூடிய தேர்தலில் கட்சியின் வெற்றி வாய்ப்புகளை பாதிக்கும் அப்படின்னும் இது திமுகவுக்கு சாதகமா அமையும் அப்படின்னும் கூறப்படுது. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி Dhinakaran, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா போன்ற பிரிவினரை தூண்டிவிட்டு அதிமுகவின் வாக்குகளை பிரிக்க திமுக திட்டமிட்டு வரதாகவும் கூறுறாங்க. அதே நேரம் சட்டமன்ற தேர்தலில் annamalai போட்டியிடல அப்படின்னு டெல்லி பாஜக அதிரடி முடிவெடுத்திருக்காங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க திமுக தீவிரம் காட்டி வராங்க. இன்னொரு பக்கம் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சிருக்காங்க. பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai தனித்து போட்டியிட நினைச்ச நிலையில கட்சி தலைமை வேற ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. annamalaiக்கு தேசிய அளவு முக்கிய பதவி வழங்கப்படுவதா தகவல் வெளியாகி வரக்கூடிய நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் annamalaiக்கு வாய்ப்பு வழங்க வேண்டாம் அப்படின்னு பாஜக மேலிடம் முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. annamalai கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓரு சட்டமன்ற தேர்தலில் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தொகுதியில போட்டியிட்டிருப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கோவை மக்களவை தொகுதியில annamalai போட்டியிட்டாரு. ரெண்டு தேர்தல்கள்லயுமே அவர் தோல்வி அடைஞ்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் கரூர் மாவட்டத்துல போட்டியிடுவாரா இல்லைன்னா கோவை மாவட்டத்துல போட்டியிடுவாரா அப்படின்ற விவாதம் நடந்து வருது. இது குறித்து கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி செய்தியாளர்களை சந்தித்த annamalai தலைமை எங்கு சொல்கிறதோ அங்குதான் நான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவருக்கு தேசிய அளவு முக்கியமான பொறுப்பு வழங்கப்படும், மத்திய அமைச்சரவையில இடம் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் வெளியாகி வருது. டெல்லியில உள்ள மத்திய அமைச்சர் அமித்ஷா வீட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் குறித்த ஆலோசனை நடந்துச்சு. சுமார் ஒன்றரை மணி நேரம் இந்த ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல அமித்ஷா வீட்டுல நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்துல Annamalai பங்கேற்கல. இது பல்வேறு சந்தேகங்களையும் விவாதங்களையும் ஏற்படுத்தியிருக்கு. அவருடைய நடவடிக்கையை தேசிய தலைமை தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வரதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. ஆனா இது Annamalaiயுடைய ஆதரவாளர்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரம் திமுக மற்றும் அரசியல் விமர்சகர்கள் இதை விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. Annamalaiயுடைய அரசியல் நகர்வு தமிழ்நாட்டுக்கு உகந்ததா இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவுடைய கூட்டணி முக்கியம் அப்படின்றதுனால அவருக்கு பொறுப்பு கொடுத்து தமிழ்நாடு அரசியல்ல இருந்தே விலக்க பாஜக மேலிட முடிவு செஞ்சிருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கூறி வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.